கூகனூர் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய சிவராத்திரி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே கூகனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய சிவராத்திரி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டியை aranthangi தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பொன் கணேசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரிய மாடு, கரிச்சான் மாடு, நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு, சின்ன குதிரை உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட மாட்டு வண்டி, குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டியில் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டன. பந்தய நிகழ்ச்சியினை சாலையின் இருபுறமும் நின்று ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். நாகுடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க கூகனூர் கிராமத்தில் சார்பாக கேட்டுக்கொள். பாண்டி பத்திரம்
மாமா பாருங்க.
பொன் வெங்கடேசன் அவர்கள் வழங்குகிறார்.
ஓகேண்ணே.